வணக்கம். இன்னைக்கு காலையில் வந்த ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, செஞ்சி மலைக்கோட்டையை வந்து unesco உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிச்சிருக்காங்க. இதை வந்து பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு நீண்ட நாள் கோரிக்கை இருந்துக்கிட்டு இருந்தது. இந்த நிலையில தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த செய்தி வந்தது. உலக பாரம்பரிய சின்னமாக நமது செஞ்சி மலைக்கோட்டையை அறிவிச்சிருக்கிறதா தெரியுது. இது ரொம்பவே நல்ல விஷயம். தமிழ்நாட்டில் இன்னும் சில பகுதிகள் வந்து இந்த மாதிரி அறிவிக்கப்படாத இருக்குது. அதையெல்லாம் unesco வந்து ஆய்வு செஞ்சு சீக்கிரமாகவே அறிவிக்கணும்னு கேட்டுக்குவோம். இது தமிழ் மண்ணுக்கு கிடைச்ச மேலும் ஒரு பெருமை. இந்த மாதிரி வந்து unesco பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டால் அது மிகவும் பாதுகாக்கப்பட்ட ஒரு பகுதியாக வந்து இருக்கும். ரொம்பவே நல்ல விஷயம். தமிழருக்கு இது ஒரு பெருமையான விஷயமும் கூட. தொடர்ந்து இதை வந்து பாதுகாக்கப்பட வேண்டியது அவசியம். இந்த பாரம்பரிய சின்னங்களை பாதுகாக்கிறதுல வந்து எந்த ஒரு பாரபட்சமுமே இருக்கக்கூடாது. ரொம்ப நல்ல நிலைமையில் அதை பாதுகாப்பாங்கன்னு நம்புவோம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.